இந்திய நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ள பாஜக ஒவ்வொரு மாநிலத்தையும் ஒட்டுமொத்த இந்திய நாட்டையும் உலக நாடுகள் மத்தியில் பொருளாதாரத்திலும் வளர்ச்சியிலும் உற்பத்தியிலும் கட்டமைப்பிலும் வியக்க வைத்து வருகிறது. அதோடு பல திட்டங்களையும் அமல்படுத்தி அந்த திட்டங்கள் மக்களை எளிதில் சென்றடையும் நடவடிக்கைகளையும் மேற்கொள்கிறது. மேலும் சட்ட திருத்தங்கள் மேற்கொண்டு பல புதிய மாற்றங்களை செய்து வருகிறது. அந்த வகையில்தான் ஜம்மு காஷ்மீரில் இருந்த சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டு ஜம்மு காஷ்மீர் மக்கள் அனைவருமே தங்கள் மாநிலத்தின் சுதந்திரத்தையும் மற்ற சுற்றுலா பயணிகள் அங்கு சென்று வருவதற்கான சுதந்திரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பல ஆண்டுகளாக தீராத ஒரு பிரச்சனையாக இருந்து வந்த அயோத்தி ராமர் கோவிலின் பிரச்சனையும் தீர்க்கப்பட்டு எந்தவித அராஜகமும் போராட்டமும் எதிர்ப்புகளும் இன்றி அயோத்தியில் ராமர் கோவிலை சிறப்பாக கட்டி முடித்தது. இப்படி பல மாற்றங்களையும் நடவடிக்கைகளையும் செய்து வருகின்ற பாஜக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு முறையை அமல்படுத்துவதில் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. பாஜக வெளியிட்ட ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதியிலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் இடம்பெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆட்சியிலும் அதற்கான சிறப்பான முன்னெடுப்புகளையும் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான மசோதா நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு இதற்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு குழு நியமிக்கப்பட்டது. இந்த குழுவும் அதன் ஒப்புதலை வழங்கிய பிறகும் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை அமல்படுத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் தரப்பில் கடுமையான எதிர்ப்புகள் நிலவி வருகிறது. இந்த முறையை போன்று ஒரே நாடு ஒரே ரேஷன் என்ற முறையும் மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் நாட்டின் குடிமகனான ஒருவன் தனது ரேஷன் அட்டையை பயன்படுத்தி நாட்டில் உள்ள எந்த நியாய விலைக் கடையிலும் தனக்கான பொருளை வாங்கிக் கொள்ளலாம் என்பதை அறிமுகப்படுத்தியது பாஜக தலைமையிலான அரசு. இது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அடிக்கடி பயணம் மேற்கொள்பவர்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் மிகவும் எளிதானதாக இருக்கும். அதன்படியே ஒரே நாடு ஒரே தேர்தலும் மக்களுக்கு ஒரு எளிய வழியை கொடுப்பதோடு நாட்டில் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஆகின்ற செலவுகளும் குறையும் என்று கூறப்படுகிறது. முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி இரண்டு, அறுபத்தி ஏழு ஆகிய ஆண்டுகளில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் நடைபெற்றது. அதற்கு பிறகு சில ஆட்சிகளை காங்கிரஸ் கலைத்ததால் தான் தேர்தல் நேரமும் காலமும் மாறிப்போனது. இந்த திட்டத்திற்கு மக்களின் வரவேற்பும் உள்ளது என்று தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai ஒரு பதிவில் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இது தொடர்பான மசோதாவிற்கு கடந்த செவ்வாய்க்கிழமையன்று மக்களவையில் கடுமையான எதிர்ப்பு நிலவியது. இருப்பினும் அந்த எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் இந்த மசோதாவை தாக்கல் செய்தார். ஏனென்றால் மக்களவையில் இந்த மசோதாவிற்கு இருநூற்று இருபது எம்பிக்கள் ஆதரவு தெரிவித்தனர். இப்படி எதிர்க்கட்சிகள் மத்தியில் ஒரு பக்கம் கடுமையான எதிர்ப்பு நிலவி வர, சமூக வலைத்தளம் முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த பேச்சாகவே இருந்தது. இந்த நிலையில் நடிகரும் இசையமைப்பாளருமான விஜய் ஆண்டனி ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த கேள்விக்கு பதில் கொடுக்க அந்த பதில் அவரது ரசிகர்களையும் இணையவாசிகளையும் பெரிதும் கவர்ந்துள்ளது. அதாவது பத்திரிகையாளர் ஒருவர் விஜய் ஆண்டனியிடம் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா குறித்து கேள்வி எழுப்ப, அதற்கு வசதி இருந்தால் செய்து கொள்ளலாமே, ஒரே நாடு ஒரே ஜாதி ஒரே மதம் என்பது முடிந்தால் செய்து கொள்ளலாமே என நச்சென்ற பதிலை கொடுத்துள்ளார்.